வணக்கம் நண்பர்களே, நான் வந்து மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலை எந்த வண்டி பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மகிட்ட வந்து ஒரு Pulsar one fifty வண்டி வந்து இன்ஜின் ஒர்க்காண்டி வந்திருக்கு. இந்த கஸ்டமர் வந்து இந்த வண்டியை வந்து அண்ணே நான் கரெக்டாக சர்வீஸ் மெயின்டைன் பண்ணிடுவேனே, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் வந்து ரொம்ப சவுண்டு கேட்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் கிட்ட ஓடிடுச்சு. இந்த வண்டியை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி ரேஸ் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு சைலன்சர்லேருந்து புகையாக வருது. அது போக பார்த்தீங்கன்னா இன்ஜினில் வந்து ரொம்பவும் கடகடன்னு சவுண்டு கேட்கு. இந்த வேலை வந்து கிலோமீட்ரு ஒன்றா வந்துடும். ஆனால் இப்போ வந்து ஒரு சில நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் கிலோமீட்டர்லேயே பல்சர் வந்து நிறையா வண்டி இன்ஜின் தான் சவுண்டு கேட்குனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிறையா பேர் ஃபோன் போட்டும் கேட்குறாங்க. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமரும் கரெக்டாக சர்வீஸ் எல்லாமே மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த வண்டியில் வந்து நம்ம சர்வீஸ்னால் இன்ஜினில் வந்து என்னென்ன ஃபேர்ஸ் வந்து நம்ம கழட்டி மாட்டினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த Pulsar one fifty ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்க இதில் வந்து உள்ள இன்ஜினுக்குள்ளே வந்து ஒரு டைமிங் செயின் ஒன்று வரும். அந்த இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா டைமிங் செயின் மாற்றணும். இந்த கஸ்டமர்கிட்ட கேட்டேன், நீ டைமிங் செயின்னா எதுவும் ஊடால மாற்றுனீங்களான்னு. இல்லைண்ணே, நான் இப்போக்குள்ளே இன்ஜினை பிரித்து இந்த இதை பிரித்து எதுவுமே வேலை பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இந்த சவுண்டுக்கு வந்து நான் ஒரு இடத்துல சொன்னேன், இந்த டென்ஷனரை மட்டும் கழட்டி ஏதோ வேலை பார்த்து போட்டாங்க, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் இன்ஜினில் கடகடன்னு சவுண்டு கேட்டுச்சு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தார். இந்த டென்ஷனர் போயிருக்கும் போல், அதனால தான் அந்த கம்ப்ளைண்ட்டு. நம்ம அந்த வண்டியில் வந்து டைமிங் செயினும் மாற்ற போகிறோம். அது போக பார்த்தீங்கன்னா வால்வு வால்வு ரெண்டு வால்வு இருக்கும். இது கரெக்டாக சர்வீஸ் மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு குறைஞ்ச ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கனாலும் வால்வு வந்து செக் பண்ணணும். வால்வு செக் பண்ணாமே விட்டோம்னா அந்த வால்வு வந்து கிடிகிடின்னு அடித்து நம்ம வால்வு வந்து வேகமாக தேய்மானம் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால இன்ஜின் வேலை வரும். அதனால் வந்து இந்த வால்வுனா வந்து ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம கம்பல்சரி செக் பண்ணணும். அப்போ வந்து இந்த வண்டியில் வந்து இதில் வந்து கீர் லோடு பல்லுன்னு சொல்லி ஒரு ரெண்டு பிளாஸ்டிக் பல்லு ஃப்ரீங்கி இருக்கும். அதையும் பார்க்கும்போது ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்க நம்ம வந்து கழட்டி அந்த கீர் லோடு பல்லு பிளாஸ்டிக் பல்லு அந்த ரெண்டு ஃப்ரீங்கி அது போக வந்து நம்ம வந்து இந்த வண்டியில் வந்து அதையும் லோடு பண்ணி கரெக்டாக மாட்டணும். பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்க இந்த வண்டியில் வந்து ஆயில் பம்பு இந்த இடத்துல வரும். நம்ம நிறையா வீடியோ போட்டிருப்போம். அது இருந்தாலும் இந்த ஆயில் பம்பையும் வந்து பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்க எல்லா வண்டியிலையும் இந்த வண்டியும் பொறுத்தளவு கம்பல்சரி க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணால் தான் இன்ஜினுக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் சர்க்குலேஷன் நல்லா ஆகும். இதை பம்பை க்ளீன் பண்ணாமே விட்டோம்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பிஸ்டனு இப்போ இங்கிட்டு கெட்டு எல்லாத்துக்கும் வந்து ஆயில் சர்க்குலேஷன் கம்மியாக இருக்கும் போது நமக்கு இன்ஜினோட லைஃப் வந்து ரொம்பவே கம்மியாயிரும். நம்ம வந்து இந்த வண்டியை வந்து கழட்டிட்டு இதில் இன்ஜினில் வந்து என்னென்ன பொருள் போயிருக்கு, இந்த வண்டியை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அப்போது அந்த ஸ்பார்க் ப்ளக்கு, ஏர் ஃபில்ட்ரு இதெல்லாம் எப்பப்போ க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே பார்ப்போம் நண்பர்களே.
நம்ம இந்த வண்டியை வந்து இன்ஜினை வந்து கழட்டியாச்சு. இன்ஜினில் வந்து கெட்டை வந்து கழட்டியிருப்போம். கெட்டை கழட்டியிருந்தால் கெட்டில் வந்து வால்வு ஃபுல்லாமே ரொம்பவும் தேஞ்சு போய் டஸ்ட்டாக இருக்குது. அதுபோக இந்த சைலன்சர் ஹோல்ஸு எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்பவும் டஸ்ட்டாக இருக்கும். இங்கிட்டு கார் கார்பூட்ரு சைடு பார்க்கும்போது ரொம்பவும் டஸ்ட்டாக இருக்குது. அது போக நம்ம இந்த வண்டியில் வந்து இந்த கஸ்டமர் வந்து சொன்னது நம்மக்கிட்ட, என்ன நான் ரெகுலராக சர்வீஸ் ஒரு இடத்துல பார்ப்பேன், அங்கே வந்து கொஞ்சம் வண்டி வந்து நாளாகும் அப்படின்னு சொன்னனால தான் நம்மகிட்ட கொண்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் இந்த ரெகுலராக சர்வீஸ் பார்த்தவர் இந்த ஏர் ஃபில்டரை நம்ம பார்த்தோம்னா தெரியும். இந்த ஏர் ஃபில்டரை வந்து கலட்டியே ரொம்ப வருஷம் இருக்கும் போல். இந்த ஏர் ஃபில்டர் இப்படி நசுக்கி பார்த்தாலே புசு புசுன்னு போயிடுது, பார்க்கும்போது தெரியும். இதை கஸ்டமர்கிட்டே என்னென்ன நீங்கள் கரெக்டாக சர்வீஸ் பார்த்தேன்னு சொல்கிறீங்க, அப்புறம் இருந்தும் அந்த ஏர் ஃபில்டர்னால் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபோன் போட்டு கேட்கும் போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அண்ணே நான் சர்வீஸ்ன்னு சொல்லி விட தான் தெரியும் எனக்கு, அதை வந்து எப்படி வேலை பார்க்குறது என்னங்கிறதே தெரியாதுண்ணே, அவர் வந்து வேலை பார்த்து கொடுப்பாரு, நான் வண்டியை ஓட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். இந்த ஏர் ஃபில்டரை க்ளீன் பண்ணாமல் விட்டதுனால தான் இந்த வண்டி வந்து இன்ஜின் வேலை வந்துச்சு. அதான் வந்து கன்ஃபார்மாக சொல்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏர் ஃபில்டரை வந்து கழட்டி க்ளீன் பண்ணாமல் விட்டோம்னா என்ன ஆகும்னா, இந்த சைடு பார்க்கும்போது தெரியும், அந்த ஏர் ஃபில்டரில் ஃபுல்லாமே இப்படி தடவி பார்த்தோம்னா தூசியாக இருக்கும். இந்த ஏர் ஃபில்டர் வந்து நஞ்சு இந்த பாஞ்சு என்ன ஆகுதுன்னா இந்த கார்பூட்ரு வழியாக போய் இன்ஜினுக்கு போகுது. இந்த இதை பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வந்து கருப்பு கருப்பாக இருக்கும். இந்த பாஞ்சோட இது போய் ஃபெவிக்கல் மாதிரி நமக்கு வந்து வால்வில் வந்து போய் உக்காந்துருது. இந்த வால்வு இந்த ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்பவும் கருப்பாக பிசு பிசுன்னு இருக்கும். இந்த இடத்த தொட்டு பார்த்தாலே தெரியுது, பிசு பிசுன்னு இருக்கும், பார்க்கும்போது தெரியும். இந்த பிசு பிசுன்னு உள்ளது ஃபுல்லாமே போய் என்ன ஆகும்னா இந்த வால்வு ஆயில் சீல் உள்ள இந்த இடத்துல இருக்கும் ஆயில் ஆயில் சீலு, அதில் போய் பட்டு நமக்கு ஆயில் சீல் போய் இன்ஜின் வந்து ஆயிலை குடிக்க ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் இன்ஜினில் ஆயில் இல்லாமல் ஓடி பிஸ்டன் வந்து சீஸ் ஆயிடுது. இதான் இந்த வண்டியில் வந்து நடந்திருக்கும். எல்லா வண்டியிலையும் பார்க்கும்போது நம்ம ஏர் ஃபில்டரை வந்து கம்பல்சரி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒருக்க க்ளீன் பண்ணணும். நிறையா பேர் அதை க்ளீன் பண்ணுறதே இல்லை. அதனால தான் வண்டி முக்கால்வாசி வண்டி இன்ஜின் வேலை வருது. ஆமாம், நம்ம அந்த வண்டியை வந்து இந்த பிஸ்டன் பேரில் உருவிட்டு கிளச்சையும் கழட்டி பார்ப்போம். நம்ம அந்த வண்டியில் வந்து கிளச்சை வந்து கழட்டியாச்சு. கிளச்சை கழட்டிட்டு ஆயில் பம்பு இந்த வண்டியில் இந்த இடத்துல இருக்கும். ஆயில் பம்பு வந்து ஆயில் பம்பு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு டஸ்ட்டு இருக்குன்ட்டு. இந்த டஸ்ட்டுனா வந்து பல்சர் வண்டி எல்லா வண்டிக்கும் பார்க்கும்போது நம்ம குறைஞ்சது பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா கழட்டி க்ளீன் பண்ணணும். ஏன்னா இதை க்ளீன் பண்ணாமல் விட்டாலும் இன்ஜினுக்கு ஆயில் சர்க்குலேஷன் வந்து சரியாக ஆகாது. இப்போ இன்ஜினோட தேய்மானம் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் பம்பாகி இந்த இடத்து வழியாக நமக்கு வந்து கிளச்சு கவர் இந்த இடத்து வழியாக கிராங்குக்கு வந்து ப்ரெஷர் அடிக்கும். இந்த இடத்துல வந்து இந்த இது இருக்கும்.
இந்த மூணு ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. அதை கழட்டி பார்க்கும்போது இன்ஜினோட தேய்மானம் ஃபுல்லாமே அந்த இடத்துல அரிச்சு நிற்கும். இந்த இருக்குது. இதனால் வந்து நம்ம ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா கழட்டி க்ளீன் பண்ணணும். நிறையா பேர் க்ளீன் பண்ணுறதே இல்லை. இதனால் க்ளீன் பண்ணாலும் இன்ஜினோட லைஃப் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதை க்ளீன் பண்ணாமல் விட்டாலும் நமக்கு இன்ஜின் வேலை வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த அளவுக்கு வந்து இன்ஜினோட தேய்மானம் ஃபுல்லாக அரைச்சி நிற்கும். இது ஃபுல்லாமே என்ன தேய்மானம்னு பார்க்கும்போது இந்த டைமிங் செயின் தான் இந்த வண்டியில் ரொம்பவும் போய் கிடந்துச்சு. அது போக டைமிங் செயின் போய் இந்த டென்ஷனருக்கு வந்து ஏதோ பத்தாம் நம்பர் போல்ட்டை போட்டு ஏதோ லாக் பண்ணியிருக்காங்க. லாக் பண்ணும்போது இந்த டைமிங் செயின் டென்ஷனர் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப டேமேஜ் ஆகி உடஞ்சிருச்சு. இதனாலேயும் இன்ஜின் வந்து கடகடன்னு சவுண்டு கேட்கும். இந்த Pulsar ஒன் ஃபிஃப்டியில் ஃபுல்லாமே வந்து நம்ம இந்த டைமிங் செயினெல்லாம் வந்து குறைஞ்சது ஒரு இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா மாற்றினோம்னா அது அதனாலேயும் இன்ஜினோட லைஃப் வந்து கூடுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா அந்த செயின்னா தேஞ்சு போய் தான் நமக்கு வந்து இன்ஜினோட ஆயில் பம்பு வழியாக கிராங்குக்கு வந்து ப்ரெஷராக தள்ளும் போது இந்த டஸ்ட்டையும் க்ளீன் பண்ணாமல் விட்டோம்னா நமக்கு என்ன ஆகும்னா மேலே கெட்டு பேரலுக்குன்னா ஆயில் சர்க்குலேஷன் ஆகும்போது இந்த பிஸ்டன்லாம் வந்து நமக்கு அந்த டஸ்ட்டு உட்காரும் போது பிஸ்டன் தேய்மானம் ஆயிரும். நம்ம இதெல்லாம் ஒரு ஆயில் பம்பு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா மாற்றிட்டு இந்த டைமிங் செயினையும் நம்ம வந்து இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா மாற்றணும். இந்த பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம இந்த ஆயில் பம்பை வந்து க்ளீன் பண்ணும் போது இந்த கீர் லோடு பல்லு, இந்த பிளாஸ்டிக் பல்லு இருக்கும், இது வந்து கரெக்டாக லோடு பண்ணி மாட்டணும். அந்நேரம் இந்த பிளாஸ்டிக் பல்லும் அதுக்குள்ளே வர ஃபிரிங்கும் வந்து பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா மாற்றினா இன்னும் இன்ஜினோட நைஸ் நாய்ஸ் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் நண்பர்களே. இப்போ இந்த வண்டியில் வந்து நம்ம இந்த கிளச்சு எல்லாத்தையும் வந்து கலட்டுவோம். கழட்டிட்டு இதில் வந்து என்னென்ன புதுசு போட போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம் நண்பர்களே. நம்ம அந்த வண்டிக்கு வந்து கிட்ட வந்து லேத்தில் கொடுத்து வால்வுனா வந்து ஒரிஜினல் வாங்கி கொடுத்துருப்போம். ஒரிஜினல் வால்வு தான் எப்பயுமே இன்ஜினுக்குள்ளே ஓடுறது வந்து ஒரிஜினல் வால்வு தான் போடணும். லோக்கல் வால்வு போட்டிங்கன்னா இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து தாங்காது. அதனால் ஒரிஜினல் வால்வு வாங்கி லேப்பிங் பார்த்துருக்கு. நம்ம வந்து வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கெட்டை பார்த்தா ரொம்பவும் இந்த சைலன்சர் ஹோல்ஸு, அப்போது இந்த சைடு ஹோல்ஸு எல்லாமே வந்து ரொம்பவும் டஸ்ட்டாக இருந்துச்சு. அதை ஃபுல்லாமே நல்லா நீட்டாக லேத்தில் வந்து க்ளீன் பண்ணி நமக்கு வால்வை லேப்பிங் பார்த்து வால்வு கெய்டு இந்த வண்டியில் செக் பண்ணி பார்த்ததுல நல்லா தான் இருந்துச்சு. அப்போது வந்து இந்த வண்டியில் வந்து இந்த கேம் சாஃப்ட்னா நல்லா இருக்கான்னு பார்த்தோம்னா நல்லா தான் இருக்குது. ஏன்னா இந்த கஸ்டமர் வந்து ஸ்டார்டிங்லேயே பார்த்ததுனால நமக்கு வந்து செலவு ரொம்ப கம்மி. இல்லாட்டி இந்த கேம் சாஃப்ட்டு போயிடும், இந்த கிராங்கு பேரிங்னா போய் கிராங்கு கையும் வேலை வந்துடும். இந்த வண்டியில் வந்து கிராங்க் கையினா வேலை இல்லை, நல்லா தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து இந்த பிஸ்டன் பேரலு பார்க்கும்போது இந்த பழைய பிஸ்டனை கழட்டி வச்சுருப்போம். ஏன்னா ரொம்ப தேய்மானமாகி சீஸ் ஆகிருக்கு, ஆயில் இல்லாமல் ஓடி. நம்ம பேரல் கிட்டாவே மாற்றியாச்சு. எப்போயுமே நம்ம வந்து ஓனிங் பண்ண மாட்டோம், எப்போயுமே பேரல் கிட்டாக தான் மாற்றுவோம். ஏன்னா ஓனிங் பண்ணி போட்டோம்னா அந்தளவுக்கு ரிசல்ட் வந்து நல்லா இருக்காது. அப்போ இந்த கேம் சாஃப்ட் நல்லா இருக்குது. இந்த வால்வு நட்டு அது ரெண்டு வாங்கியிருப்போம், அது ஒரிஜினல் வாங்கியிருப்போம். இந்த ரெண்டு நட்டும் வந்து நம்ம புதுசு போட போகிறோம். அப்போ அந்த கீர் லோடு பல்லு நம்ம சொல்லியிருப்போம், அந்த கீர் லோடில் வந்து ரெண்டு பல்லு வரும் அப்படின்னு. அந்த பல்லு வந்து நம்ம வந்து புதுசு வந்து வாங்கியிருப்போம். இந்த கீர் லோடு பல்லு இந்த கீர் லோடு பல்லுனா ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம மாற்றினோம்னா இன்ஜினோட நாய்ஸ் வந்து நல்லாயிருக்கும். அது வந்து ஒரிஜினல் வாங்கியிருப்போம். அதேமாதிரி இந்த டைமிங் செயின், இந்த டைமிங் செயினும் ஒரிஜினல் வாங்கியிருப்போம். இந்த டைமிங் செயின்னா பல்சருக்குன்னா ஒரு இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம மாற்றணும். இது வந்து நூற்றி எண்பத்தொம்பது ரூபா தான் வரும். இதை மாற்றினோம்னா இன்னும் இன்ஜின் நாய்ஸு நல்லாயிருக்கும். இந்த டை நம்ம பிஸ்டன் பேரல் கிட்டு மாற்றுறதுனால நம்ம இந்த டைமிங் செயின் பேடு, இந்த ரப்பர் பேடு இந்த ஒன்று வரும், இது பிளாஸ்டிக் பேடு வரும். அது வந்து நம்ம வந்து புதுசு வாங்கியிருக்கோம். இந்த பேடோட ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வரும், நூற்றி முப்பத்தாறு ரூபா தான் வரும் பேடோட ரேட்டு. இது வந்து புதுசு போட போகிறோம். ஏர் ஃபில்ட்ரு, ஏர் ஃபில்ட்ரு எப்பயுமே நம்ம லோக்கல் போட மாட்டோம், ஒரிஜினல் தான் போடுவோம். அதே மாதிரி ஏர் ஃபில்ட்ரு ஒரிஜினல் வாங்கியிருக்கோம். ரெண்டு ஃபார்க் ப்ளக்கு, ரெண்டு ஃபார்க் ப்ளக்கும் வாங்கியிருக்கோம். இது வந்து டைமிங் செயின் பேடு, அந்த பழைய பேடு நான் காட்டியிருப்பேன். அது ரொம்ப செயின் போய் பேடுனா உடஞ்சிருக்கும். அதுக்கு பிறகு ஒரிஜினல் பேடு நம்ம வந்து இப்போ இந்த வண்டிக்கு வந்து வாங்கியிருக்கோம். அப்போ அந்த ஆயில் பம்பு எல்லாத்தையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணி இந்த வண்டியில் மாட்டுவோம். மாட்டி வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம், இன்ஜின் நாய்ஸ் வந்து எப்படி இருக்குங்கிறத வந்து நம்ம இந்த வண்டியில் வந்து எல்லாத்தையும் மாட்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம இப்போ நம்ம வந்து வண்டியை வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணி நல்லா ரேஸ் பண்ணி பார்த்தோம். சைனஸ்லேருந்து நல்லா வெள்ளை போக வந்துச்சு. இப்போ வெள்ளை போக எதுவுமே வரல. இப்போ அந்த வண்டியில் வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம செக் பண்ண வேண்டியது என்னென்னு பார்க்கும்போது ஒரு ஐநூறு கிலோமீட்டர் ஓடனோடனே வண்டியில் வந்து இன்ஜின் ஆயில் மாற்றணும். அதுக்கப்புறம் இன்ஜின் ஆயில் மாற்றும் போது வால்வு எதுவும் லூஸாக இருக்கா என்னென்னு பார்த்து அந்த வால்வு மட்டும் செக் பண்ணணும். அதேமாரி நான் சொன்ன மாதிரி தான் இங்கே வந்து ஆயில் ஃபில்ட்ரு இருக்கும். ஆயில் பம்பை வந்து நம்ம வந்து குறைஞ்சது வந்து ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா கழட்டி க்ளீன் பண்ணி போடணும். இந்த கீர் லோடு பல்லு அதை வந்து பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம சேஞ்ச் பண்ணணும். இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம டைமிங் செயின் பல்சரில் வந்து கம்பல்சரி வந்து மாற்ற போகிறோம். நம்ம இப்போ இந்த வண்டியில் வந்து என்னென்ன பொருள் மாற்றிருக்குங்க பார்க்கும்போது பேரலு கிட்டு, அது போக வந்து கிளச்சு அசம்பிளி மாற்றிருக்கோம். இந்த கஸ்டமர் ஏற்கனவே வந்து நான் ப்ளக்கு வந்து ரெண்டு புதுசு தான் போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஏற்கனவே புகை தள்ளினால நமக்கு ப்ளக்கில் ஆயில் அடிச்சனால நம்ம ப்ளக்கும் புதுசு போட்டிருக்கோம். ப்ளக்கு வந்து இது என்ன கம்பெனி போட்டிருக்காங்கன்னா ஒன்று எம்ஜிகே, இன்னொன்று வந்து லோக்கலு. ரெண்டு சைடு வந்து வேறு வேறு கம்பெனி இருந்துச்சு. அது போக இந்த timing chain tensioner, timing chain, valve எல்லாமே வந்து இந்த வண்டியில் வந்து ஆஃப் இன்ஜின் பார்த்தா பல்சருக்கு வந்து என்னென்ன பொருள் மாற்றணுமோ அதை ஃபுல்லாக மாற்றியாச்சு. ஏர் ஃபில்டரும் பார்த்தீங்கன்னா மாற்றியாச்சு. இப்போ உங்கள் வண்டியும் பல்சர் ஒன் ஃபிஃப்டியாக இருந்தால் இதே மாதிரி வந்து வண்டியை வந்து இன்ஜின் ஒர்க் பாருங்கள். வண்டி ஓட்டுறதுக்கே அவ்வளோ ஸ்மூத்தாகவும் நல்லாவும் இருக்கும் நண்பர்களே. அதான் இன்றைக்கி வந்து இந்த பல்சர் ஒன் ஃபிஃப்டி வண்டி வந்து நம்மக்கிட்ட வேலைக்கு வந்தனால நம்மளோட யூடியூப் சேனலில் ஒரு சின்ன பதிவாக போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.